பட்டர் ஸ்காட்ச் மாதிரி ஒரு வீடு. ஏன்னா அந்த வீடை பார்க்கும்போது அந்த பட்டர் ஸ்காட்ச் ஞாபகம் தான் இது வரும். ஸோ அந்த அளவுக்கு பார்க்க பார்க்க ரொம்ப ருசிச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடு தான் இந்த வீடு. ஸோ கலரிங் அப்புறம் இதை பார்த்த உடனே வீட்டோட எலிவேஷன் இதை வந்து அமைப்பு முறை அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இது வந்து கோவில்பட்டியில ஒரு பிரைமான லொக்கேஷன்ல கேஆர்ஏ ஸ்கூல், அப்புறம் உண்ணாமலை இன்ஜினியரிங் காலேஜ், அப்புறம் பெருமாள் கோயில் இப்படின்னு பல வசதிகள் உள்ள ஒரு அருமையான லே அவுட்ல ஒரு அகலமான தார் சாலையில டிடிசி பிறர அனுமதியோட தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா இடத்தோட அளவு மூணு புள்ளி ஒன்பது சென்ட்ல நமக்கு ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்ல நார்த்து பார்த்து வடக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடு தான் இந்த வீடு. ஸோ இதோட ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு முப்பத்தி நாலு அடி இதுக்கு நமக்கு வந்து ஃப்ரண்ட் முகப்பு முகப்பு இருக்கு, ஐம்பது அடி நீளம் இருக்கு. ஸோ மொத்தம் ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இது ஃபர்ஸ்ட் இதோட வீட்டோட எலிவேஷன் பார்க்கலாம். இது வீட்டோட வாய் மூலையில பாத்தீங்க அப்படின்னா நார்த் வெஸ்ட் கார்னர்ல அழகா ரெண்டு இன்வெர்டட் எல்ல அப்படியே திருப்பி அதுல ஸ்பாட்லைட் கொடுத்து இந்த ரெண்டு இன்வெர்டட் எல்லுக்கு ஒரு அழகா பார்டர் கொடுத்து கலர் கொடுத்து அதுல வெர்டிகல் ஸ்ட்ரிப் மாதிரி கொடுக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அதுலயும் நமக்கு வந்து ஒரு டெக்ஸ்சர் பெயிண்ட் ஒரு லைட் எல்லோ கலர்ல கொடுத்து அதுல சிஎன்சி கட்டிங் அப்புறம் ஸ்பாட் லைட்லாம் கொடுக்கும்போது வீட்டோட எலிவேஷன் ரொம்ப அழகா சூப்பரா இருக்கு. ஸோ இப்ப முன்னாடி போகும்போது என்ன அப்படின்னா ரெண்டு மெட்டல் கேட் இருக்கு. ஒன்னு கார் நிப்பாட்டுறதுக்கு தனியா ஒரு மெட்டல் கேட், அப்புறம் நீங்க உள்ள போறதுக்கு தனியா ஒரு மெயின் டோருக்கு நமக்கு வந்து ஒரு சின்ன கேட் இருக்கு. ரெண்டுமே வந்து மெட்டல் கேட்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இது வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கும். ஏன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்குல நமக்கு வந்து மெயின் டோர் இருக்கும். அடுத்த வீட்டோட புதன் மேடு வியாழன் மேடு அந்த சைட்ல நமக்கு வீட்டோட மெயின் டோர் இருக்கும். ஸோ வாஸ்துக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இப்போ உள்ள வாங்க ஒன்னொன்னா ரிவீல் பண்ணலாம். உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு பெரிய ஸ்பேஸ் சீசனா நமக்கு போர்ட்டிகோ இருக்கு. போர்ட்டிகோட சைஸ் நமக்கு பதினேழு அடிக்கு பதினேழு அடி இருக்கு. ஸோ ஒரு பெரிய லக்ஸரிஸான ஒரு காரையும் படலாம். அதுக்கப்புறம் நீங்க படத்துல நீங்க நடந்து வர்றதுக்கு தனியா மெயின் டோர் அப்ரோச் பண்ணதுக்கு தனி ஸ்பேஸ் இருக்கு. ஸோ இதுல நமக்கு வாஸ்துப்படி ஈசானிய மூலையில ஜல மூலையில நமக்கு போர் இருக்கு. ஸோ போர் வந்து ஆறு இன்ச் அகலத்துல நமக்கு ஐநூறு அடி ஆழத்துல அமைஞ்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு நீர்வளம் மிகுந்த பகுதியில இது அமைஞ்சிருக்கு. ஸோ இதுலயே நமக்கு வந்து வாட்டர் சம்ப் இருக்கு. ஸோ மழை தண்ணி உங்களுக்கு ஏதாவது மழை தண்ணி தேவைப்படலாம் அந்த டேப்பை நீங்க இங்க திறந்து விட்டீங்கன்னா உள்ள விழுந்துரும். மொத்தம் இது ஒரு ஏழாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டில இந்த வீட்டோட வாட்டர் சம்ப் அமைஞ்சிருக்கு. இதோட ஃப்ளோரிங் பாத்தீங்கன்னா ஒன்னே காலுக்கு ஒன்னே கால் அடியில ஃபுல்லா வந்து வெர்டிஃபைடு பாடியில அமைஞ்சிருக்கு. அதனால ஹெவி லோடு என்ன இருந்தாலும் இது தாங்க போகுது. அதே மாதிரி வீட்டோட டைல்ஸ் பாத்தீங்க அப்படின்னா மேட் ஃபினிஷ்ல அழகா அமைஞ்சிருக்கு. ஒரு த்ரீ டி கான்செப்ட்ல அழகா இது அமைஞ்சிருக்கு. இதுலயே நமக்கு வந்து மீட்டர் பாக்ஸ் பாயிண்ட் எல்லாமே இதுல வந்துருது. இதுல நமக்கு அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வீட்டோட வடமேற்கு நார்த் வெஸ்ட் கார்னர்ல நமக்கு ஸ்டேர் கேஸ் இருக்கு. அதுலயே நமக்கு சிஎன்சி கடியில அழகா டிசைன் இருக்கு. இந்த படிக்கு கீழே நமக்கு வந்து மோட்டார் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இங்க வந்துடும். ஸோ இதுல ஒரு காமன் டாய்லெட் வேற நமக்கு வந்து இந்தியன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இது ஒரு லைட் ஐவரி கலர்ல இதோட டைல்ஸ் கீழே ஃப்ளோரிங் டைல்ஸ் ஆன்டி ஸ்கிட்டிங் மாதிரி அமைஞ்சிருக்கு.
ஸோ அடுத்ததா வீட்டோட வாஸ்துப்படி வியாழன் மேட்ல உள்ள மெயின் டோர், குரு பகவானோட அழகான திசையில உள்ள நம்ம அந்த வீட்டோட மெயின் டோர் தான் போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி மேலே ஏறும்போது நமக்கு ஒரு அஞ்சு படி ஏறி மேலே போற மாதிரி கிரானைட்ல அழகா டிசைன் பண்ணிருக்கு, டபுள் நோசிங் பண்ணி. இந்த கிரானைட் பாத்தீங்கன்னா ப்ளூவும் லைட் ஒரு கிரே கலர் சேர்ந்து ரொம்ப சூப்பரா இதோட உள்ள கிரானைட் ஏறி மேல போற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் நுழைஞ்ச உடனே வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேஃப்டி முக்கியம். அதனால ஒரு டபுள் ஃபோர்டுல நமக்கு மெட்டல் கேட் இருக்கு. ஸோ இது வந்து சேஃப்டி டோர். திறந்து உள்ள போகும்போது ஒரு குயின் சைஸ்ல நமக்கு மெயின் டோர் இருக்கு. ஸோ இந்த இது எல்லாமே வந்து வேங்கை வுட்ல செஞ்ச டோர் தான் இது. ஒரு குயின் சைஸ்னால நமக்கு வந்து ஒரு வென்டிலேஷனுக்காக, வெளிச்சம் உள்ள போவதுக்காக ஒரு ஃப்ளோரல் டைப்ல விண்டோவுக்கு ஒரு பெரிய அட்டாச்சு விண்டோ மாதிரி இருக்கும். ஸோ இது மெயின் டோர். இது வந்து வேங்கை வுட், நல்ல ஹார்டான வேங்கை வுட். இதோட ஹேண்டில் வந்து ஆன்டிக் லுக்ல பண்ணி ரொம்ப சூப்பரா இருக்கு. மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல இது அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ உள்ள வாங்க. ஸோ உள்ள நுழைஞ்ச உடனே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பாத்தீங்க அப்படின்னா வீட்டோட ஹால். ஹாலோட சைஸ் நமக்கு பதினேழு அடிக்கு பதினேழு அடியில ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இந்த ஹாலோட முக்கியமான சிறப்பம்சம் வந்து இந்த ஹாலோட மத்திய ஸ்தானத்துல பூஜை ரூம் வச்சது. ஸோ கிழக்க பார்த்து வீட்டோட இந்த ஹாலோட சென்டர்ல மத்திய ஸ்தானத்துல பூஜை ரூம் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சூப்பரான ஸ்பாட் லைட் அரேஞ்ச்மெண்டோட பக்காவா அமைய போகுது. ஸோ இதுல கீழே ஸ்டோரேஜ் பர்பஸ் இருக்கு, குத்து விளக்கு, பெரிய படங்கள் வைக்கிறதுக்கு நம்ம ஸ்பேஸ் இருக்கு. இது எல்லாமே அழகான சிஎன்சி கட்டியில ரொம்ப சூப்பரா இந்த மணி மாதிரிலாம் டிசைன் பண்ணி ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இதோட ஃப்ளோரிங்கை பத்தி சொல்லியே ஆகணும். இந்த ஃப்ளோரிங் வந்து நாலு அடிக்கு ரெண்டு அடியில நமக்கு அப்படியே நைட்டா ஒரு ஒரு த்ரீ எம்எம் கேப் விட்டு குரூ கட் பண்ணி அதுல வந்து கிரௌட்டிங் ஃபில் பண்ணி இதோட டெக்ஸ்டர் பாத்தீங்க அப்படின்னா லைட்டா கிளாஸ் ஃபினிஷ், ரொம்ப கிளாஸி கிடையாது, லைட்டா கிளாஸ் ஃபினிஷ்ல ஒயிட்ல ஆலிவ் கிரீன் கலந்து அப்படியே ஒரு ரேகை மாதிரி கிரைன்ஸ் வச்சு ரொம்ப சூப்பரா இதோட ஃப்ளோரிங் அமைஞ்சிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபால் சீலிங் பாத்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு நாலு கார்னர்ல இருந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சு அதில் லூவரை டிசைன் பண்ணி இதுல ஏதாவது நீங்க சாண்ட்லியர் ஏதாவது போடுறதுக்குள்ள அரேஞ்ச்மெண்ட், அப்புறம் ப்ரொஃபைல் லைட்டிங் செட்டப், இது அதுக்கப்புறம் சுத்தி வந்து ஸ்பாட் லைட் அப்படின்னு ரொம்ப சூப்பர் ஃபால் சீலிங் அமைஞ்சிருக்கு. அப்புறம் வீட்டோட இந்த டிவி யூனிட் அதை பத்தி சொல்லி ஆகணும். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் போர்டு ஒன்று மைக்க போர்டு அடிச்சு அதுல வந்து வெர்டிகலா ஸ்ட்ரிப் மாதிரி கொடுத்து அதுல ஒரு ஹரிசாண்டலா கொடுத்து அதுல ஸ்பாட் லைட் கொடுத்து இதுல வந்து நமக்கு ஷோகேஷன் மாதிரி கொடுக்கும்போது ரொம்ப சூப்பரா ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுக்கும்போது இந்த டிவி யூனிட்டே ரொம்ப அழகா ரொம்ப அம்சமா அமைஞ்சிருக்கு. கீழே ஸ்டோரேஜுக்கும் அழகா ஸ்பேஸ் இருக்கு. அப்புறம் வெண்டிலேஷனுக்காக ஒரு பெரிய விண்டோ இருக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு அடி அகலத்துல உயரம் ஆறு அடிக்குள்ள ரொம்ப சூப்பரா ஒரு பெரிய வந்து விண்டோ இருக்கு. இதுவுமே வேங்கை வீட்டுல தான் எல்லாமே செஞ்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இதுல இதுல சோஃபா போட்டீங்க அப்படின்னா இந்த எல் டைப்ல இந்த ரெண்டு சைடு ஒரு பெரிய ரெண்டு சோஃபா போட்டுக்கலாம். அப்படியே டிவி யூனிட் பாக்குற மாதிரி ரொம்ப சூப்பரா அரேஞ்ச்மெண்டோட அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்தது பார்க்க வேண்டியது வீட்டோட கிச்சன். தாய்மார்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கிச்சனோட சைஸ் நமக்கு பதினோரு அடிக்கு பதினேழு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா யூ டைப்ல நமக்கு வந்து இதோட கிச்சன் டாப் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு டைனிங் டாப்பாகவும் அழகா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கீழே வந்து நமக்கு அதே மாதிரி ஸ்பேஸ் இருக்கு. ஒரு ரெண்டு டேபிள் மாதிரி போட்டு இதுல டைனிங் டாப்பா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து கிரானைட் டாப் பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே அந்த ப்ளூவும் கிரேவும் அப்புறம் சின்ன சின்ன ப்ரௌன் கலந்த ஒரு டெக்ஸ்சர் தான் அமைஞ்சிருக்கு.
வென்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோ இருக்கு. எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு அரேஞ்ச்மெண்ட் இருக்கு. சிம்னி வச்சுருந்தாலும் அதுக்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. ஆர்ஓ பாயிண்ட்டுக்கு இருக்கு. அப்புறம் இது பாத்தீங்க அப்படின்னா சிங்க்கு லேட்டஸ்ட் டைப்ல அமைஞ்சிருக்கு. இதுல மாடலர் டைப்ல கட்லரி யூனிட் இருக்கு. அப்புறம் plate unit, storage unit, oil tray unit, இது எல்லாமே ஒரு த்ரீ not four குவாலிட்டியில ரொம்ப சூப்பரான வாட்டர் ப்ரூஃபிங் போர்டில் செஞ்சது தான் அந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே. ஸோ இது ஒரு மாடலர் கிச்சன் மாதிரி ரொம்ப சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிச்சனும் நல்ல ஸ்பேஸ் இருக்கு, நம்ம அழகாக பழங்கிறதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கு. அதே மாதிரி உட் ஒர்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அடி லாஃப்ட் டோர்ல இந்த எல் டைப்ல ஃபுல்லாமே உட் ஒர்க் இருக்கு. இதுக்கு லைட் ஐவரியும் அப்படியே நம்ம வந்து கிரே கலர் கலந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு சின்ன ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்கு. இதுல கலகு கடுகு, மிளகு டப்பா, மசால் பொடி வைக்கிறதுக்குள்ள அரேஞ்ச்மெண்ட் இருக்கு. இதே மாதிரி டைல்ஸ் வந்து இங்க இருந்து மேலே வரைக்குமே விட்டுற மாதிரி இருக்கனால நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இதுலையுமே நமக்கு வெர்டிக்கலாகவும் ரெண்டு அரேஞ்ச்மெண்ட் இருக்கு நமக்கு. ஸோ இங்கேயே நமக்கு வந்து கிச்சனில் ஸ்டோரேஜ் எவ்வளோ நாளும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாஷ் பேசின் வந்து அமையதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. ஸோ வாஷ் பேசின் நம்ம இங்கே வச்சுக்கலாம். ஒரு டைனிங் டேபிள் போட்டுக்கலாம். டைனிங் பர்பஸ், கிச்சன் பர்பஸ் சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது வீட்டோட மெயின் பெட்ரூம். மெயின் பெட்ரூமோட சைஸ் நமக்கு பதினோரு அடிக்கு பதினேழு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. கிராஸ் வென்டிலேஷனுக்காக ரெண்டு சைடு விண்டோ இருக்கு. ஃபுல் வார்ட்ரோப் வந்து ஒன் சைடு வால் ஃபுல்லாமே இருக்கு. பக்கத்துல மிரர் யூனிட் இருக்கு. ஸோ இது ஒரு ஸ்டடி டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் நமக்கு விண்டோ ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மிரர் யூனிட். ஸோ இது எல்லாமே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சில இடத்துல கடப்பாக்கள், அப்புறம் சில போர்டு ஒர்க்கு, இது எல்லாமே இருக்கு. ஸோ லாக்கிங் சிஸ்டமும் இதில் வந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட். இது வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா சென்டரா வந்து நமக்கு கதவு கொடுக்கறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாட்டர் க்ளோசெட் அரேஞ்ச்மெண்ட் வரப்போகுது. இது ரைன் ஷவர் யூனிட், அப்புறம் இது வந்து வாஷ் பேசின் யூனிட் வரப்போகுது. ஸோ தனியாக ஒரு ஒரு இன்ட்ரூஷன் உள்ள கொடுத்து இது ஒரு சோப்பு வைக்கிற இடமாவும் இதை வச்சுக்கலாம். சோப்பு அப்புறம் டூத் ப்ரஷ் வைக்கிற இடமாவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சூப்பராக இதோட இது அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். ஸோ இது ஒரு கம்ஃபர்டபுளான பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு அடிக்கு பதினோரு அடிங்கிற சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதுலேயும் ஒன் சைடு வால் ஃபுல்லாமே வேர்ட்ரோப் தான் இருக்கு. வேர்ட்ரோப் யூனிட் இருக்கு. ஒரு சின்ன மிரர் யூனிட் தனியா இருக்கு. வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் யூனிட் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட் இருக்கு. ஸோ இதுவுமே வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப்ல தான் அமைய போகுது. இந்த இடத்துல வாட்டர் கிளாஸ் யூனிட் வரப்போகுது, ரைன் ஷவர் யூனிட் வரப்போகுது, அப்புறம் வந்து வாஷ் பேசின் யூனிட் வரப்போகுது. இதுலையுமே நம்ம வந்து ஒரு வாஷிங் மிஷின் வைக்கணும் கூட அதுக்கு ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ அப்படியே ஒரு சூப்பரான பர்பஸா இந்த பெட்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி இவ்வளோ அம்யூனிட்டிஸோட சேர்ந்து தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு.
இந்த வீட்டோட மாடிக்கு வந்தோம்னா ஒரு ஃபீல் ஃப்ரீ குட்டாக நம்ம இதை வந்து ஃபீல் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பெருமாளோட நமக்கு கோபுர தரிசனம் இருக்குது. அப்புறம் முருகனோட கருது கதிரேச மலை உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன், அதோட வேல் தரிசனமும் இருக்குது. சூப்பரான ஒரு லொக்கேஷனில் ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா வீட்டோட அந்த கன்னி மூலையை கனெக்ட் பண்ணிட்டு அதில் ரெண்டு வாட்டர் டேங்க் இருக்குது. ஒன்று வந்து போர் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்று ரெயின் வாட்டர் நீங்கள் ஸ்டோர் பண்ணி தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டபுள் பர்பஸாக இருக்கிறதுக்காக ஒரு ஐநூறு ஐநூறு லிட்டரு டேங்க்கு ரெண்டு இது இருக்குது. ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸோட ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனோட அமைஞ்ச இந்த வீட்டோட பட்ஜெட் இடமும் வீடு சேர்த்து அறுபது லட்சம். Price negotiable, worth to purchase.